Hi, good morning. மனசு மட்டும் நல்லதானே தீர தண்ணிலானே. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, இங்கிலீஷில் பண்ணாதீங்க, தமிழில் பண்ணுங்க. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
அக்கா ஹாய்க்கா, வாங்க. காலை வணக்கம். இப்பதான் அக்கான்னா அடுத்தது அண்ணி வருவாங்கன்றாங்க. என்னத்த சொல்ல. டீ குடிக்க போறேன். நீ டீ குடிக்கல, குடிக்க போறேன். வாங்க டீ குடிக்கலாம். மூடு மட்டும்தான் வருதா, மூடுறது வரல. மயிலே, எனக்கு தான் வருது, சளி வருது தெரியல.
ஒன்றும் இல்லை. டீ குடிக்கிறியா?
அது
எங்கள் மாமா வேலைக்கு போய்க்கிறார், வண்டிக்கு போயிருக்கிறார்.
மா மணி என்னம்மா?
ஓ மணி அஞ்சரை.
சரி.
அரிசி அள்ளிட்டு வா மயிலு.
என்னது?
அரிசி
எவ்வளோ? ஆ, எவ்வளோம்மா?
எனக்கு அப்படியே அள்ளிட்டு வா.
படி கொடு.
கறியா
ம், படிதான்.
இங்கே தானே, அங்கே தான். அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். வாங்க டீ குடிக்கலாம். சுக்குமல்லி காஃபி. வயது எத்தனை இருக்கும்னு அப்படியே நீ தான் சொல்ல பார்ப்போம். எந்த ஊர்? உங்கள் பெயர் என்ன? என் பெயர் ஜெயா. எங்கள் ஊர் கள்ளக்குறிச்சி. ஓகே. முக்கா படின்னா இதோட அள்ளிட்டு வரணும்.
இன்னுமா?
ம். உங்கள் பெயர் என்ன? உங்கள் ஊர் என்ன? மனசு மட்டும் வெள்ளானே மயக்கம் தீராதா.
சீக்கிரம் வச்சு.
இன்னைக்கு
அம்மா காசு
நைட்டு கொடுத்துருங்களா?
என்ன? ஆமாம், நேற்று கொடுத்தேன்.
அப்புறம் என்ன காசு?
புக் ஃபீஸ்மா.
இல்லை நைட்டு கொடுத்தேன்னா என்ன? ஏதாவது சொன்னா அடிச்சு போடுறாங்க.
ஓ, அத்தை புக் ஃபீஸ்க்கா?
அப்புறம் எதுக்கு கொடுத்தாங்க காசு?
இல்லை, நான் வந்து வேற எதுக்கும் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். நீ கொடுத்ததும் நான் வந்து இது இது கொடுத்தேன்னு நினைக்கிறேன் நான்.
எதுக்கு?
என்ன குழு காசு? நான் எப்பவும் குழு காசு வச்சிருப்பேன், அப்போ வந்து கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுத்தேன்.
This is தரேன், this காசு தரேன், this புக்கியா. நான் நைட்ல நினைச்சேன், என்ன நினைச்சேன்னா, இந்த ஆயிரத்தி எட்நூறுவா நம்ம காசா இருந்தா பீஸ் கட்டிடலாம் அப்படின்னு. சரி, நான் அந்த வேலையை ஒரு பென்சில் காணுமா?
கருப்பாயி பதில் இல்லையா? என்னது? அதான் நான் சொன்னனே.
மா
என் பேர் ஜெயா, நான் கள்ளக்குறிச்சி. ஹாய்.
அம்மா, என் பென்சில் பாத்தியா?
ஆ, எனக்கு எதுக்கு உன் பென்சிலு?
பாத்தியான்னு கேட்டேன்.
வாங்க டீ குடிக்கலாம் எல்லாரும் வாங்க. அது ஒரு விளக்கு பொருத்த வேண்டியது தானே? ஒரு விளக்கு பொருத்தி ஒரு சாம்பிராணி வைக்க வேண்டியது தானே? சொல்லி சொல்லியா செய்யணும்.
நேற்று கறி சாப்பிட்டோம், குடிக்கல, அதெல்லாம்
ஆ, அப்போ பண்ண வேணாம், சாத்தி விடு. அதுக்கு எதுக்கு திறந்தீங்க?
காசு இங்கே தான் வச்சிருந்தோம், அதனால போனேன். அது எதுவும் குடிக்கல, அதனால எடுக்கல. என் பென்சில் எங்கன்னு தெரியல. இங்கே தான் வச்சுட்டு போனேன். வச்சுட்டு போனேன், அதுக்குள்ள எங்கே போச்சு?
நான் இரண்டாவது லைக். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
வச்சு இங்கே இங்கே தான் வச்சுருக்கு,
வாங்க எல்லாம் டீ குடிக்கலாம்.
காணும்.
எல்லாம் முடிஞ்சிச்சா ஹோம்ஒர்க்லாம்? ஆ,
கிராஃப் இன்னும் ஒரு கிராஃப் போட்டால் வேலை முடிஞ்சிடும்.
இந்த அங்கே கடை அது என்னன்னு பாரு.
அது இப்போ எடுக்கணுமா?
அது வேணாமா?
அது அந்த பிள்ளைக்கு ஆகாதான். இங்கே தான் வச்சுட்டு போனேன்.
உள்ளார எங்கேயாவது வச்சிருக்கியா பாரு.
நான் எப்போ பிள்ளை வந்தேன். இங்கெல்லாம் இல்லைம்மா, இங்கே தான் வச்சுட்டு போனேன்.
இதெல்லாம் யார் நோட்டு புக்கு?
ம் எந்ததான் இது அனுப்பி இது மீதி மூணு எந்த
இதெல்லாம் எடுத்து வை. வே எழுதி முடிச்சிட்டா மீதெல்லாம் எடுத்து வச்சிரு. மேக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
கிராஃப் மட்டும் இருக்கு.
மேக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
கிராஃப் மேக்ஸ் தான் வேறு. கிராஃப் கிராஃப் மட்டும் இருக்கு. கிராஃப்
ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது.
எங்க போச்சு?
ஆ அவ பென்சிலை தான் எடுத்து போட, அப்புறம் தேடிக்கிறது டைம் ஆகுதுல. அதில் எதுவும் எடுக்காத.
இது இருக்கான்னு பார்க்குறாங்க. இல்லை, விட்டே போகுது.
புரியல.
ஊத்துண்டு வச்சு அதுக்குள்ளார எங்க போயிருக்கு?
அங்கேயே தான் இருக்கு, எங்கேயுமே போயிருக்காது. அங்கே சாமி ரூம் இருக்குதா பாரு.
ஆ
அங்கே தானே என்னமோ எடுக்க போனேன்.
காசு தான் போனாலும் நான் போறதுக்கு முன்னாடி இங்கே தான் வச்சுட்டு போனேன்.
அப்போ அங்கே தான் இருக்கும். யாரும் எடுக்கல. அவளே தூங்குறா, அப்புறம் அவள் யார் எடுக்கிறா? லைக் போடாமல் ஹார்ட்டாக போடுறாங்க, யாருன்னு தெரில. கமெண்ட் இல்லை.